துரத்தும் 888 கோடி, 1020 கோடி ஊழல். டெல்லிக்கு மகனை தூதுவிட்ட அமைச்சர் KN Nehru. Nirmala Sitharaman வெளியிட்ட புகைப்படத்தால் அம்பலமான சீக்ரெட். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவினர் டெல்லி பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் செய்வார்கள். ஆனால் தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்துவிட்டால் கடைசி நேரத்தில் டெல்லி பாஜகவிடம் சரண்டர் ஆகிவிடுவார்கள். அப்படிதான் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் உதயநிதியின் சகாக்களை தட்டி தூக்கிய அமலாக்கத்துறை அடுத்தபடியாக உதயநிதியை நெருங்கப் போகிறார்கள் என்றும் டெல்லிக்கு ஓட்டம் பிடித்தார் mk.stalin. அதற்கு முன்பு வரை பிரதமர் modi தமிழகம் வந்தால் கூட அவரை வரவேற்க மாட்டார். அவர் வரும்போது இவர் வேறு ஊருக்கு ஓடிவிடுவார். ஆனால் டாஸ்மாக் ஊழலில் தனது மகன் உதயநிதி வசமாக சிக்கப்போகிறார் என்றதும் அவரை காப்பாற்றியாக வேண்டும் என்பதற்காக டெல்லிக்கு ஓடோடி சென்று பிரதமர் modi யை சந்தித்தார் mk.stalin. அதன் காரணமாகவே அதன் பிறகு டாஸ்மாக் ஊழல் விவகாரம் பிசுபிசுத்து போனது. இந்த நிலையில் தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான KN நேருவும் மிகப்பெரிய ஊழலில் சிக்கியிருக்கிறார். தனது இலாகாவில் வேலை வாய்ப்பு கொடுப்பதில் லஞ்சம், டெண்டரில் மிகப்பெரிய கமிஷன் அடித்த வகையில் தாங்கள் கைப்பற்றிய பல ஆதாரங்களை அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு அனுப்பியிருந்தது. அதில் 888 கோடி மற்றும் 1020 கோடி என அமைச்சர் KN Nehru ஊழல் சம்பந்தப்பட்ட குற்றப்பத்திரிகைகளை அனுப்பி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னார்கள். ஆனால் வழக்கு பதிவு செய்தால் அடுத்த அமலாக்கத்துறை KN நேருவை சுற்றி வளைத்து விடுவார்கள் என்பதனால் அவர் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யக்கூடாது என்று காவல்துறைக்கு உத்தரவு போட்டுவிட்டார் mk.stalin. அதன் காரணமாகவே அவர் உளவு செய்வதற்கான அனைத்து ஆதாரங்களையும் அனுப்பிய பிறகும் அவர் மீது காவல்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை என எந்த துறையும் வழக்கு பதிவு செய்யாமல் அமைதி காத்து வருகிறார்கள். என்றாலும் KN நேருவின் இந்த ஊழல் ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிடம் இருப்பதால் இப்போது இல்லை, எப்போது என்றாலும் அவரை விடமாட்டார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அதனால்தான் mk.stalin பாணியில் தற்போது அமைச்சர் நேருவின் மகன் arun nehru டெல்லியில் சரண்டர் ஆகியிருக்கிறார். தனது மகன் அருண் நேருவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்க வைத்து இந்த ஊழல் விவகாரத்திலிருந்து தங்களது குடும்பத்தை காப்பாற்றுமாறு கெஞ்சி கூத்தாடி இருக்கிறாராம் அமைச்சர் KN Nehru. இப்படி தன்னை arun nehru டெல்லிக்கு வந்து சந்தித்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் nirmala sitharaman. இப்படி அவர் புகைப்படங்களை வெளியிட்டு விட்டதால் பின்னர் அருண் நேருவும் அவர் சந்திப்பு குறித்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக மக்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக தமிழகத்தின் எம்பியாக சில கோரிக்கைகளை வைத்ததற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன் என்று ஒரு பதிவு போட்டுள்ளார் arun nehru. மேலும் KN நேருவின் பின்னால் இருந்து இந்த ஊழல்கள் எல்லாம் செய்தது அவர் தம்பி மற்றும் மகன்கள் என்பதால் இந்த விஷயத்தை நீங்கள் டெல்லி மேலிடத்தில் பேசி தீர்த்து இந்த சிக்கலிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கூறியுள்ளாராம். அதன் காரணமாகவே தற்போது அவரது மகன் arun nehru மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து 888 கோடி 1020 கோடி ஊழல் விவகாரத்திலிருந்து தங்களை காப்பாற்றுமாறு கெஞ்சி கூத்தாடி விட்டு வந்துள்ளாராம். இந்த நிலையில் அமலாக்கத்துறை நெருக்கடி கொடுக்கும் இந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடம் மனசு வைத்தால் மட்டுமே KN நேருவும் அவரது குடும்பத்தாரும் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் இந்த ஊழல் விவகாரத்தில் எக்கச்சக்கமாக சிக்கிக் கொள்வார்கள் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. எந்த ஷா வந்தாலும் குஸ்காதான். அமித்ஷாவின் வருகைக்கு எதிராக கோவையில் திமுக ஒட்டிய போஸ்டர். திமுகவை திருப்பி அடித்த பாஜக. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் மு.க. ஸ்டாலினுக்கு ஒவ்வொரு நாளும் வயிற்றில் புலியை கரைத்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் கடந்த காலங்களில் திமுகவா அதிமுகவா என்கிற போட்டி நடந்து வந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகமும் ஒரு புதிய கூட்டணியை இதில் இணைத்திருக்கிறது. அதிலும் திமுகவின் சிறுபான்மையினர் ஓட்டுகளுக்கு நடிகர் விஜய் வேட்டு வைக்கப் போகிறார். அதனால் தான் முஸ்லிம்கள் ஓட்டுகளை அவர் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக மு.க. ஸ்டாலின் thirupaparankuntram விவகாரத்தை பெரிய அளவில் கையில் எடுத்தார். அதே சமயம் அந்த அரசியல் இந்துக்களுக்கு எதிராக இருக்குமே என்று கூட அவர் கவலைப்படவில்லை. என்றாலும் தற்போது அதற்கான எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இப்போது மு.க. ஸ்டாலினுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தபடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கடி தமிழகம் வரப்போகிறார். அதோடு பாஜக மற்றும் டெல்லி மற்றும் பீகார் போன்ற மாநிலங்களில் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் உரிமை தொகை என்று கொடுத்த வாக்குறுதியை தமிழ்நாட்டில் கொடுக்க போகிறார். இதன் காரணமாகவே அப்படி அவர் கொடுத்தால்தான் கொடுக்கும் 1000 ரூபாயை தூக்கி போட்டுவிட்டு பாஜகவுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் வாக்களித்து விடுவார்களோ என்கிற கலவரத்தில் இருக்கிறார் ஸ்டாலின். அதனால்தான் அதிமுக தவெகவுக்கு எதிராக செய்யும் அரசியலை விட தற்போது இவர் பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவில் அரசியல் செய்ய தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக மும்முனை போட்டி திமுகவின் வாக்கு வங்கியை பிரித்து மண்ணை கவ்வ வைத்து விடுமோ என்கிற அச்சம் காரணமாக தற்போது அமித்ஷாவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். அந்த வகையில் தற்போது கோவை மாநகர் பகுதியில் அமித்ஷாவுக்கு எதிரான ஒரு போஸ்டரை திமுக ஒட்டியுள்ளது. அந்த போஸ்டரில் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் குஸ்கா தான் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் மு.க. ஸ்டாலின், உதயநிதி, செந்தில் பாலாஜி ஆகியோர் புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் இந்த முறை அமித்ஷா கோவையில் முகாமிட்டு அதிரடி தேர்தல் வியூகங்களை வகுக்கப் போகிறார். அதோடு கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் மக்களின் அபிமானம் பெற்ற வேட்பாளர்களையும் களத்தில் இறக்குகிறார். கொங்கு மண்டலத்தில் கைப்பற்றுவதில் இந்த முறை திமுகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. அதனால்தான் அமித்ஷாவை எதிர்நோக்கி தனது தேர்தலை திமுக தொடங்கி இருக்கிறது. ஆனால் இப்படி எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் குஸ்காதான் என்று அவர்கள் போஸ்டர் வெளியிட்டதற்கு பாஜகவினர் திமுகவுக்கு கடுமையான எதிர்வினையாற்றி வருகிறார்கள். ஏன் இப்பவே அவசரப்படுறீங்க ஸ்டாலின்? சட்டமன்ற தேர்தல் வரட்டும், யாரோட டோப்பா காத்துல பறக்க போவது, யார் குஸ்கா ஆக போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்று திமுகவினருக்கு பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. தீபத்தூணா சர்வே கல்லா, திமுகவினர் பரப்பிவிட்ட அவதூறு. திருப்பரங்குன்றம் மலையில் ஆய்வில் இறங்கிய தொல்லியல் துறை அதிகாரிகள். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபமேற்ற வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் அதற்கு அனுமதி கொடுத்திருந்தார் நீதிபதி GR Swaminathan. ஆனால் திமுகவினரோ அதன் அருகில் எங்களது வாக்கு வங்கியான இஸ்லாமியர்களின் தர்கா உள்ளது, அதனால் அந்த இடத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினால் அவர்கள் வேதனை அடைவார்கள் என்று கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு காவல்துறை வைத்து தடுக்குமாறு உத்தரவு போட்டார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இஸ்லாமியர்களின் தர்கா இருக்கும் திருப்பரங்குன்றம் மலையில் இந்து கோவில்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்த GR சாமிநாதனை பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என்று திமுக எம்பிகள் மூலம் மக்களவையில் பதவி நீக்க நோட்டீஸ் கொடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் திமுகவின் கனிமொழி உள்ளிட்ட சிலர் தீபத்தூண் என்று சொல்வது தீபத்தூண் அல்ல, அது சர்வே கல் என்று ஒரு வதந்தியை பரப்பிவிட்டார்கள். இதனால் பலரும் அது குறித்த வரலாற்று சான்றிதழ்களை வெளியிட்டு அந்த ஆதாரத்தை வெளியிட்டார்கள். அதன் காரணமாகவே தற்போது தொல்லியல் துறை அதிகாரிகள் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று அது குறித்து ஆய்வு செய்துள்ளார்கள். தொல்லியல் துறை இணை இயக்குனர் யதீஷ்குமார் தலைமையில் 7 பேர் நேற்று போலீஸ் பாதுகாப்புடன் thirupaparankuntram கோவிலுக்கு சென்று அங்குள்ள அதிகாரிகள் மூலம் அந்த தீபத்தூணை ஆய்வு செய்துள்ளார்கள். அதோடு புகைப்படங்கள், வீடியோக்கள் என எடுத்தவர்கள் அதை அங்குல அங்குலமாக ஆய்வு நடத்தியுள்ளார்கள். அப்போது இவர்கள் மைல்கல் என்று சொன்ன அந்த தீபத்தூணில் அனுமான் படம் இருப்பதையும் அவர்கள் பார்த்துள்ளார்கள். அப்போது முருக பக்தர்கள் பலரும் அவர்களை முற்றுகையிட்டு இதை சர்வேக்கல் என்று திமுகவினர் சொல்வது முற்றிலும் பொய்யானது, இது தீபத்தூண், அதற்கான அனைத்து ஆதாரங்களும் எங்களிடம் உள்ளது என்று அவர்களிடத்தில் தெரிவித்துள்ளார்கள். அதையடுத்து அவர்கள் கொடுத்த சில ஆதாரங்களையும் வாங்கிக் கொண்டு அங்கிருந்து தொல்லியல் துறை அதிகாரிகள் புறப்பட்டுச் சென்றுள்ளார்கள்.
இத்தாலியிலும் முதலீடு செய்த அமைச்சர் கே.என். நேரு. ஏற்கனவே அமைச்சர் கே.என். நேரு திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து தனது இலாக்காவில் ஏகப்பட்ட ஊழல்களை செய்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. குறிப்பாக அமலாக்கத்துறை அவரது இலாக்காவில் பணி நியமனம் செய்த வகையில் 888 கோடி ரூபாயும் டெண்டர் விவகாரத்தில் 1020 கோடி ரூபாயும் ஊழல் நடந்திருப்பதாக குற்றப்பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. என்றாலும் அவர் மீது தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து இப்போது வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நேரத்தில் ஏற்கனவே கே.என். நேரு மீது 2 புகார்களை வெளியிட்டிருந்த அமலாக்கத்துறை தற்போது இன்னொரு புகாரையும் வெளியிட்டிருக்கிறது. அது என்னவென்றால், கே.என். நேரு இலாக்கா டெண்டர்களை இத்தாலியில் உள்ள நிறுவனங்களுக்கு கொடுப்பதற்கு அவரது தம்பி ரவிச்சந்திரன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சில முதலீடுகளை அங்குள்ள ஒப்பந்ததாரர்களிடம் கொடுத்து வருவதாகவும் சொல்லி அடுத்த ஊழல் பட்டியலையும் அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கிறது.